இந்த வரிசை பார்த்தாச்சா? இப்போ நம்ம வந்து இந்த வரிசை பார்க்க போகிறோம். இந்த இரு வரிசைகள் இன்ஷா அல்லாஹ். அ ப அ ப, தி மெலிதாக சி, தி சி தி சி, ஜு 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 ஜு, த தால் கூட மெலிசா சொன்னோமா? த வ த ஜ த ஜ. இதற்கு பேர் நம்ம என்ன சொன்னோம்? நான் 3 கவுண்ட் பண்ணுறேன், அதுக்குள்ளே எல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். 1 2 3 கமெண்ட் பண்ணிட்டீங்களா? இதற்கு பேர் என்ன? ஒரு 7 லெட்டர் சொன்னோம் இல்லையா? பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். நெக்ஸ்ட் வீடியோவில், நெக்ஸ்ட் ஷார்ட்ஸில் நான் வந்து இதற்கான பேர் சொல்கிறேன். எவ்வளோ பேர் கரெக்டாக கமெண்ட் பண்ணிட்டீங்கன்னு நம்ம பார்க்கலாம். தடிமனாக ஓதப்பட வேண்டிய 7 லெட்டர்ஸில் இதுவும் ஒன்று. அதற்கான பேர் நான் சொல்லலை, இன்ஷா அல்லாஹ் பார்த்துட்டு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். யார் வந்து நாளைக்கு வீடியோ எடிட் பண்ணுறதுக்கு முன்னாடி கமெண்ட் பண்ணியிருக்கீங்களோ அவங்களோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நான் வந்து வீடியோவில் வைப்பேன் இன்ஷா அல்லாஹ். He he C he C he C he C தடிமனாக ஓதுறோம். அதே சமயம் இந்த சவுண்டு he C he C he C. இது என்ன சொன்னோம்? ரா வந்து ஸ்பெஷல் லெட்டர். ரா மேலே ஜபரும் பேஷும் வந்தால் தடிமனாக வரும் சொன்னோமா? ரா வா ரா வா, ஜபர் இருக்கிறதால தடிமன். ரா வா. சு மு சு மு சு மு. ஜி, இந்த ஹா வந்து நல்லா அடி வயிற்றுல இந்த அடி தொண்டையிலேருந்து வரும்னு சொன்னோமா? He G he G he. இதை நம்ம என்ன சொன்னோம்? சேம் இது 7 லெட்டர்ஸில் இதுவும் ஒரு லெட்டர். அந்த லெட்டருக்கான பேர் நம்ம சொல்லலை. தடிமனாக ஓதப்படும். தடிமனாக ஓதுற அந்த லெட்டர் பேர் சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணிட்டீங்களா? இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி நைட்டு நான் எடிட் பண்ணுவேன். 21st-க்குள்ளே யார் யார் கமெண்ட் பண்ணுறீங்களோ அவங்களோட கமெண்ட்லாம் ஸ்க்ரீன்ஷாட்டில் வரும். தடிமனாக ஓதணும். சூ நார்மலாக சூ ஓதுனா இந்த மாதிரி வந்துடும், இந்த சா மாதிரி. அப்படி இல்லாமல் சு நூ சு நூ சு நூ. வ ல வ ல வ ல. சி இங்கே பார்த்தீங்களா? இங்கே ஒன்று வந்திருக்கு. அதோட பேர் கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் பஞ்ச கமெண்ட்டும் ஸ்க்ரீன்ஷாட்டில் எடுத்து நான் வந்து வீடியோவில் போடுவேன். தடிமனாக ஓதப்பட வேண்டிய எழுத்துக்கள் 7, அதோட பேர் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஃபி தீ ஃபி தீ. நார்மலாக தீ ஓதுனா இந்த தீ மாதிரி ஆயிரும். தடிமனாக தீ அந்த மாதிரி ஓதணும். ஃபி தீ ஃபி தீ. இது ரெண்டுமே அந்த தடிமனான ஓத வேண்டிய எழுத்துக்கள் தான். பேர் கமெண்ட் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். ஸ்க்ரீன்ஷாட்டில் உங்கள் பேரும் போட்டுடலாம், உங்கள் கமெண்ட்டும். கு பு கு பு கு பு கு பு தடிமனாக ஓதணும் இரண்டையுமே. பா இங்கே தடிமன், ஐன்கான சவுண்டு அ வரணும், சரிங்களா? பா அ தொ அ தொ அ. இது வந்து ஊன்னு நிறைய பேர் மிஸ் ப்ரொனவுன்ஸ் பண்ணுவாங்க. இது வந்து யூ, யா பேஷ் யூ யூ. இதுவும் வந்து தடிமனாக ஓதப்பட வேண்டிய லெட்டர். யோ.